விருதாச்சலம் சட்டமன்றம் மற்றும் திட்டக்குடி சட்டமன்ற தொகுதியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்குச்சாவடி செயல் வீரர்கள் கூட்டம் விருதாச்சலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதுல கை வைக்காத சுப்பிரமணியன்.
அதுவும் குறிப்பாக கடலூர் மாவட்டத்தை பிரிக்க வேண்டும், பிரித்தால்தான் நல்ல நிர்வாகம் அனைத்து மக்களுக்கும் சென்றடையும். அதே போன்று தமிழ்நாட்டில் உள்ள கிட்டத்தட்ட ஒரு 7 மாவட்டங்களை பிரிக்க வேண்டும். குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டம், கடலூர் மாவட்டம், தஞ்சை மாவட்டம், அது தஞ்சை கும்பகோணம் மையமாக பிரிக்க வேண்டும். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் மையமாக, திருவண்ணாமலை மாவட்டம் அதுவும் பிரிக்க வேண்டும். சேலம் மாவட்டம் மூன்றாக பிரிக்க வேண்டும். கோவை மாவட்டம் பிரிக்க வேண்டும். திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், இந்த மாவட்டங்கள் எல்லாம் பிரித்தால்தான் நிர்வாகம் சென்றடையும். இதற்கு முன்பு எங்களுடைய கோரிக்கைகள், குறிப்பாக வேலூர் மாவட்டத்தை கடந்த ஆட்சி காலத்தை பிரித்தார்கள், விழுப்புரம் மாவட்டத்தை பிரித்தார்கள், பிறகு காஞ்சிபுரம் மாவட்டத்தை பிரித்தார்கள், நெல்லையிலே தென்காசி மாவட்டம் பிரித்தார்கள். ஆனாலும் அது போதுமானது கிடையாது. இன்னும் பிரித்தால்தான் மக்களுக்கு அது நன்மை சேரும். அரசு இது போன்ற இந்த அறிவிப்புகளை வெளியிட வேண்டும், விரைவில் வெளியிட வேண்டும். கடலூர் மாவட்டத்தில் மைய பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியும். என்எல்சி பிரச்சனை. என்எல்சி சொன்னாலே பிரச்சனை தான். என்எல்சி பற்றி யாரும் நல்லது எதுவும் சொல்றது கிடையாது. என்எல்சி சொன்னாலே ஆக்கிரமிப்பு, அழிப்பு, ஒழிப்பு, விவசாயத்தை அழிக்கிறது, மக்களை துன்புறுத்துவது, இதுதான் என்எல்சி நிர்வாகம் கடந்த காலத்தை செய்து வருகிறார்கள். எங்களுடைய கடுமையான போராட்டங்களால் 66 ஆண்டுகளுக்கு பிறகு விஜயமா நகரம் போன்ற கிராமங்களில் இப்பொழுதுதான் நிலம் கொடுத்தவர்கள், 60 ஆண்டுகள் முன்பு நிலம் கொடுத்தவர்கள் இப்பொழுதுதான் பட்டா வழங்கியிருக்கின்றார்கள். நாங்கள் போராடவில்லை என்றால் அதையும் இன்று வரைக்கும் கிடைத்திருக்காது. எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் இப்பொழுது ஏதோ 400-500 பேருக்கு தற்காலிக வேலைகளை கொடுத்து வருகிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் என்எல்சி நிர்வாகம் ஒரு முடிவு செய்திருக்கிறது, நிலத்தை கையகப்படுத்தி அதை பயன்படுத்திய நிலத்தை மீண்டும் ஓரளவுக்கு மக்களிடம் ஒப்படைக்க. இதையெல்லாம் எங்கள் போராட்டத்துக்கு பிறகுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எங்களுக்கு அது போதுமானது கிடையாது. எங்களுடைய கோரிக்கை என்எல்சி வெளியேறு. என்எல்சி உடைய பயன்பாடு அதாவது அது முடிந்து விட்டது. அதாவது the utility of NLC is over. இப்பொழுது NLC உடைய தேவைகள் இல்லை. மின்சாரம் தயாரிப்பதற்கு மாற்று வழிகள் எவ்வளோ இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தமிழ்நாடு, அதாவது காற்றாலைகள் மூலமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் இந்தியாவிலே ஒன்றாவது இடத்திலிருந்து இப்ப ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கு. குஜராத் தான் ஒன்றாவது இடத்துக்கு போயிருக்கு. இப்போ சூரிய ஒளி மூலமாக மின்சாரம் கிட்டத்தட்ட 15,000 மெகாவாட். இதெல்லாம் அதாவது நீர்வழி, அதாவது ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி, இதெல்லாம் ரெனியூபிள் எனர்ஜி மூலமாக இன்னைக்கு மின்சாரம் தயாரிக்கின்ற சூழல் உலகம் முழுவதும் இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே விவசாய நிலத்தை அழித்து அதில் நிலக்கரி, ஏதோ நிலக்கரினா பழுப்பு நிலக்கரி, லிக்னைட், அது ரொம்ப மோசமான ஒரு குவாலிட்டி. அதை எடுத்து அதை எரிச்சு அதுல வந்து கிடைக்கின்ற ஒரு சொற்ப மின்சாரத்திற்காக ஆயிரக்கணக்கான நிலங்களை, விளை நிலங்கள், அதாவது முப்போகம் விளைகின்ற காவிரி டெல்டா பகுதி நிலங்களை அழித்து மின்சாரம் எங்களுக்கு தேவை கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மின் தேவைகள் 17,000 மெகாவாட், மின் உற்பத்தி 36,000 மெகாவாட். அதுல NLC உடைய பங்களிப்பு வெறும் 2000 மெகாவாட். அந்த 2000 மெகாவாட்ல கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, புதுவைக்கு போயிட்டு மீதி நமக்கு கிடைக்கிறத ஏதோ ஒரு 400-500 மெகாவாட் தான் கிடைக்குது. இதுக்கு நம்ம இது வரைக்கும் NLCக்கு கிட்டத்தட்ட 60,000 ஏக்கர் நிலங்களை தமிழக அரசு கையகப்படுத்தி கொடுத்துடுச்சு. அந்த 60,000 ஏக்கர்ல 40,000 ஏக்கர் அழிச்சு முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு இன்னும் 50,000 ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, துடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒருபோதும் நடக்க போறது கிடையாது. அது இல்லாம சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு 270 பேருக்கு வந்து இப்போதைக்கு 3 ஆண்டுகளுக்கு தற்காலிக வேலை, அதுக்கு பிறகு நிரந்தரமா கொடுப்போம்னு ஏதோ அறிவிப்பு வந்திருக்கு. அந்த 270 பேர்ல எங்களுக்கு வந்த செய்தி 250 பேர் வந்து திமுகவை சார்ந்தவர்கள். ஏதோ NLCனா திமுக சொத்தா என்ன? அது நிலத்தை கொடுத்து இருக்கின்ற ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் இன்னைக்கு அடையாளம் தெரியாம அகதிகளாக இருக்கிறாங்க. அவங்க அடையாளமே அழிச்சிட்டாங்க. என்ன அவங்க எதிர்காலம் தெரியாம இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் விட்டுட்டாங்க. போராட்டம் செஞ்சது நாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது 250 பேர்ல வந்து திமுகவை சார்ந்தவர்களுக்கு கொடுத்திருக்கிறாங்கன்னு செய்தி வந்திருக்குது. இது ஒரு நீதிபதி, நீதியரசர் தலைமையில ஒரு விசாரணை நடக்கணும், என்கொயரி நடக்கணும். அது ஏதாவது உண்மைன்னு இருந்ததுன்னா யார் யார் இது கொடுத்தாலும் அவங்க இமீடியட்டா சஸ்பெண்ட், டிஸ்மிஸ் பண்ணணும். என்கொயரி உடனடியாக அறிவிக்க வேண்டும். ஏன்னா இது சாதாரண பிரச்சனை கிடையாது. அதெல்லாம் அதனால இது அரசுக்கு நாங்க சொல்றதெல்லாம் உடனடியாக இது உண்மைன்னு, அதாவது அரசு இது பண்ண போறது இல்லை. ஏன்னா இது அதிமுக அவங்க அரசாங்கம் அவங்க கிட்ட தான் இருக்கு. இது சம்பந்தமாக வேற வகையில நாங்க கையாள இருக்கிறோம் இந்த பிரச்சனையை. அடுத்தது, அதாவது வாடிய பயிரை கண்டு போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் ஒரு இடத்தை 1867ல பொதுமக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருக்கு 106 ஏக்கர் கொடையாக கொடுத்த இடம் அது. அங்க இருக்கின்ற ஞான ஒளி சபை மற்றும் திருக்கோவில்லாம் இருக்குது அங்க. அந்த இடத்துல சமீபத்துல தமிழக அரசு வள்ளலார் சர்வதேச மையம் என்று ஒரு அமைப்புக்காக கிட்டத்தட்ட அந்த 70 ஏக்கரை கையகப்படுத்த திட்டமிட்டிருக்கின்றார்கள். இது ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அதற்கு காரணம், அந்த மையம் பெருவெளி மையம். அது பொதுவெளி, பெருவெளி, அதாவது ஓப்பன் பெரிய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 ஏக்கர் அது வந்து ஒரு பெருவெளி அது. அந்த இடத்துல இப்ப தைப்பூசம், நாளைக்கு தைப்பூசம், நாளைக்கு அந்த இடத்துல கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 லட்சம் மக்கள் அங்க கூடுவார்கள். அந்த தீபம் ஏற்றிய பிறகு 7 திரைக்கு பிறகு அதை அகற்றிய பிறகு மக்கள் அந்த ஒளியை பார்க்கறதுக்கு 10 லட்சம் பேர் அப்படி கூடுவாங்க, 15 லட்சம் பேர் கூடுவாங்க அங்க. அங்க அந்த இடத்த 70 ஏக்கர் எடுத்து வள்ளலார் சர்வதேச மையம் அமைப்போம் சொல்றதெல்லாம் அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அது அந்த இடம் அப்படியே தான் இருக்கணும், பெருவழி பெருவழியா தான் இருக்கணும். அது எதுவுமே ஒரு ஏக்கர் கூட அரசு கையகப்படுத்தக்கூடாது, கை வைக்கக்கூடாது. வள்ளலார் சர்வதேச மையத்தை அமையுங்கள், அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனா அந்த இடத்துல கிடையாது. பக்கத்துல சேத்தியாத்தோப்பு நெடுஞ்சா சாலை இருக்குது, விருதாச்சலம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு, கும்பகோணம் சாலையில எவ்வளவு இடம் இருக்கு, கடலூர் சாலையில எவ்வளவு இடம் இருக்குது. அங்க எடுத்துட்டு போங்க, 200 ஏக்கர் 500 ஏக்கர்ல மையம் அமையுங்க. அது நாங்க தப்பு சொல்லல, நாங்க அமைக்க வேண்டும், மையம் நடத்தணும். ஆனா அந்த இடத்துல கிடையாது. அது ஒரு புனிதமான இடமா நாங்க பாக்குறோம். அங்க போயிட்டு நீங்க சர்வதேச மையத்தை போட்டு காம்ப்ளெக்ஸ்ல எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீங்க நடத்துங்க, வேற எங்கேயாவது கட்டிட்டு போங்க. அதை மீறி அரசு அங்க கையகப்படுத்தி பண்ணாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான போராட்டம் நடத்தும். நிச்சயமாக வேறு விதமான போராட்டங்கள் நாங்கள் நடத்துவோம். பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் அதுக்கு மேல சொல்லக்கூடாது. சரி, அடுத்து இங்க விருதாச்சலம் நகரம், எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த நகரம் அப்படியே தான் இருக்குது.
அதுக்கு இப்போ மணிமுத்தாறு, இன்னைக்கு மணிமுத்தாரா அந்த அந்த ஆறு ஓடுதுல சாக்கடையா மாறிட்டு இருக்குது, மாறிடுச்சு. அதுல கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை, தடுப்பணைகளை கட்டணும், சாக்கடைகளை அகற்றணும். ஏன்னா இந்த ஆற்றை கடந்துதான் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பள்ளி மாணவ மாணவிகள்லாம் கடந்து போயிட்டு இருக்காங்க. சாக்கடையை தாண்டி தான் போயிட்டு இருக்காங்க அங்க. அவங்களுக்கு பாலங்கள்லாம் அமைக்கணும். இப்ப இருக்கிற பாலம் வந்து பழுதடைஞ்சிருக்கிறது. அதுவும் இந்த பாலத்தை வந்து என்எல்சி கட்டுறாங்க கட்டுறான்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. அது ஒன்றும் ஆக போறது கிடையாது. விருத்தாச்சலத்துல திட்டக்குடியிலையும் மகளிர் கலைக்கல்லூரி அரசு உடனடியாக அறிவிக்க வேண்டும், கட்டணும். அது திட்டக்குடி தமிழ்நாட்டில் தான் இருக்குது, அது தெரியல, அரசுக்கு தெரியுமா தெரியல. அது இவ்வளோ மோசமான தொகுதி, அது ஒன்றும் எந்த ஒரு முன்னேற்றம் கிடையாதுங்க. தொழிற்சாலைகள் ஏதோ ஒரு அங்கங்க கொஞ்சம் இந்த கரும்பாலைகள் கொஞ்சம் இருக்குது, ரெண்டு மூணு இருக்குது, அவ்வளவுதான். அது தவிர ஒரு ஒண்ணுமே கிடையாது அங்க. ரொம்ப ஒரு மோசமான ஒரு தொகுதி பகுதியாக இருக்கிறது. அதுல இன்னும் கூடுதலாக அரசு கவனம் செலுத்தணும். அண்ணாமலை பல்கலைக்கழக பிரச்சனையை தீர்க்கணும். நீண்ட கால பிரச்சனைகள் இருக்குது. அது உள்ள எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ பெரிய ஒரு பல்கலைக்கழகம் அதுல. அது மட்டும் இல்ல, அண்ணாமலை பல்கலைக்கழகம் மருத்துவக் கல்லூரி இருக்கு. அதுல மருத்துவக் கல்லூரியில மருத்துவமனையை மேம்படுத்தணும், புதுப்பிக்கணும், இன்னும் சிறப்பு நிபுணர்கள்லாம் அங்க கொடுக்கணும், நியமனம் பண்ணணும் அங்க. ஏன்னா அரசு எடுத்துக்கிடுச்சு, அது அரசு ஒரு கடமை அது. அதனால அது செயல்படுத்தணும். அதே போன்ற கடலூர்ல மருத்துவக் கல்லூரி கொண்டு வரணும். அது அறிவிப்பு மட்டும்தான் வந்திருக்குது, ஒன்றும் அதுக்கப்புறம் ஒன்றும் வரல. அதே போன்ற விருதாச்சலம் மருத்துவமனை வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல் இருக்கு, அரசு மருத்துவமனை, அதை மேம்படுத்தணும். இது போன்ற வேற என்ன இருக்குதா? காய்கறி மார்க்கெட்டு. காய்கறி மார்க்கெட் வந்து எங்க கட்சியை சார்ந்த சேர்மன் வந்து அதை கொஞ்சம் நல்லா கட்டியிருந்தாரு. இப்ப அதை இடிச்சுட்டு ஏதோ ஒரு தரக்குறைவா ஏதோ கட்டிட்டு இருக்கிறாங்க அதுல. அதனால இதெல்லாம் கொஞ்சம் அரசு விரைவில் செயல்படுத்தணும்னு. கேள்வியில் என்ன இருக்கா?
100 ஆண்டு பழமை வாய்ந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மரங்களை வெட்டிட்டு, பழமை வாய்ந்த மரங்களை வெட்டிட்டு அங்கே வந்து இப்போ கிரவுண்டை அடிக்கல் நாட்டிருக்காங்க. அன்னைக்கு நூலகம் கட்டுறோம்னு சொல்லிட்டு மரத்தை எடுத்துட்டு.
எதுக்கு நாட்டி இருக்காங்க அங்க அந்த மரத்தை எடுத்துட்டா? இதெல்லாம் வந்து முட்டாள்தனம், வெளிப்படையா சொல்றேன் நான். மரத்தை எடுத்து அங்க போய் இன்னொரு கட்டிடம் கட்டுறதெல்லாம் வந்து முட்டாள்தனம். இப்ப இருக்கிற தொழில்நுட்பங்கள், டெக்னாலஜி இருக்கு. நீ அப்படி வேற வழியே கிடையாது. அப்படி இருந்ததுன்னா அந்த மரத்தை அப்படியே எடுத்துட்டு போகலாம், ரீபிளான் பண்ணலாம், ரீலொகேட் பண்ணலாம். எவ்வளவு டெக்னாலஜி இருக்குது அதுல. நாங்க பண்ணிருக்கிறோம், பசுமை தாயகம் பண்ணிருக்குது.
கிட்டத்தட்ட 6 மாதத்துக்கு முன்பு, 6, 8, 9 மாதத்துக்கு முன்பு அந்த கிழக்கு கடற்கரை சாலையில வந்து ஒரு ஆலமரம் 100, 120 ஆண்டுகளுக்கு, 120 வயசு அந்த ஆலமரத்துக்கு, அதை எடுத்து அதை வேற வேற இடத்துல எடுத்து வச்சு இன்னைக்கு பார்த்தா அப்படியே பசுமையா வந்திருக்கு அந்த இலைகள். அது போன்று செய்யறதுக்கு என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆனாலும் அங்க போய் பண்றதுக்கு என்ன இருக்குது உங்களுக்கு? அது நிச்சயமா அது போன்ற செயல்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி சொல்லலாம், இப்ப இருக்கிற டெக்னாலஜி அதை அதாவது முதலீடு செய்யணும் அரசு. அதாவது ஒரு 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 உதாரணம், ஒரு நேஷனல் ஹைவேஸோ ஸ்டேட் ஹைவேஸோ போடுறப்போ அதுல இப்ப பாத்தீங்கன்னா திடீர்னு எல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மரங்கள் எடுக்கிறாங்க. அது ஒரு 500 கோடி ரூபாய் பட்ஜெட் கொடுக்குறாங்க. ஒரு 505 கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டு அந்த 5 கோடி ரூபாய் என்ன எதுக்கு கொடுக்கணும்னா, இருக்கிற மரத்தை வந்து ரீபிளான் பண்ணணும், ரீலோகேட் பண்ணணும். ரீலோகேட் பண்ணி அது ஒரு வருஷம் பராமரிக்கணும், அவ்வளவு. அதுக்கு மேல தேவையில்லை. ஒரு வருஷம் அதுக்கு தண்ணியை ஊற்றி பராமரிச்சா போதும், அது தானா வளர்ந்துட போகுது. இது ஏன் செய்ய முடியல உங்களால? என்ன எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு 50, ஒரு 5 கோடி இல்ல 2-3 கோடி ஆக போகுது அதுல 500 கோடி ப்ராஜெக்ட்ல. ஆனா இந்த அளவுக்கு திட்டங்கள்லாம் இவங்களுக்கு அது எப்பதான் போய் சேர போகுதுன்னு தெரியல இவங்களுக்கு. இதெல்லாம் சும்மா பேருக்குன்னு இப்போ போராடுறதுக்குலாம் எங்களுக்குலாம் அது தெரியாது எங்களுக்கு. அதுவும் எங்களுக்கு அரசியல்லாம் நாங்க அதாவது அடையாள அரசியல் நாங்க பண்ண மாட்டோம். சும்மா ஒரு மக்களுக்கிட்ட இப்படி சொல்றது படுறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. காவிரி டெல்டாவை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிக்கணும்னு நாங்க சொல்லிதான் போராட்டம் பண்ணி தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி தான் அது நடந்திருக்கு. எங்களுக்கு வந்து ஆக்கப்பூர்வமான அரசியலை நாங்கள் கையில் எடுத்திருக்கோம். அடையாள அரசியல் கிடையாது. மற்றவங்களாம் அடையாளத்துக்கு அரசியல் பண்றது, அவங்க கிட்ட எங்களை கம்பேர் பண்ணாதீங்க. எங்களுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் நாங்க பண்ணுவோம். இப்போ நாங்க ஒரு உதாரணம், சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றோம். இது தமிழ்நாட்டின் வளர்ச்சி பிரச்சனை. தமிழ்நாட்டின் மக்களுடைய வளர்ச்சிக்காக இந்த ஒண்ணு எடுத்தாங்கன்னா தமிழ்நாடு எங்கேயோ வளர்ந்துடும். ஆனா இதை தமிழக அரசு கைகள் எடுக்க மாட்டுது, பேசக்கூட மாட்டுறாங்க. இதுக்கு எத்தனையோ கருத்தரங்கம் நடத்தணும், எத்தனையோ ஒருங்கிணைப்பு குழுக்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்க மருத்துவர் ஐயா முதலமைச்சர் நேர்ல சந்திச்சு இதுல வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனாலும் இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட பேசல. பீகார்ல எடுத்து முடிச்சுட்டாங்க. பீகார்ல எடுத்து முடிச்சு அங்க பீகார்ல வந்து 60 விழுக்காடு இடஒதுக்கீடு 75 விழுக்காடாக உயர்த்தி இருக்கிறாங்க. அது கூட பிரச்சனை இல்லை. அங்க இந்த கணக்கெடுப்பு நடத்திய பிறகு 94 லட்சம் குடும்பங்கள் 6000 ரூபாய் மாதம் வருமானம் தான் வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த 94 லட்சம் குடும்பத்திற்கு அங்க இருக்கிற முதலமைச்சர் வந்து 2 லட்சம் ரூபாய் அறிவிச்சிருக்காரு ஒவ்வொரு குடும்பத்திற்கும். இப்போ இது எவ்வளவு பெரிய ஒரு திட்டம் அது. அதே இவங்க தமிழ்நாடு அரசு ஏன் பண்ண மாட்டாங்க? ஆந்திராவில போன வாரம் ஆரம்பிச்சுட்டாங்க, கர்நாடகாவில 2015 முடிச்சுட்டாங்க, இன்னும் தெலுங்கானா அறிவிக்க போறாங்க, இப்ப மற்ற மாநிலங்களும் அறிவிக்க போறாங்க. எல்லாம் சட்டம் இருக்குது. அதாவது முதலமைச்சர் சொல்றது எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் தப்பு.
தவறான கருத்து. பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு.
ஆ.
இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கு, மத்திய அரசுக்கு அதிகாரம் இருக்கு. சட்டமே சொல்லுது. அந்த சட்டத்தின்படி தான் பீகார்ல நடத்திருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் கீழ் தான் ஆந்திராவில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க நடத்துறதுக்கு என்ன பயம், என்ன தயக்கம்? ஆமா, சமூக நீதினு பேசினா போதுமா என்ன?
ஆ.
தந்தை பெரியாருடைய வாரிசு நாங்க சொன்னா போதுமா என்ன? என்ன பிரச்சனை உங்களுக்கு? எங்களோட நோக்கம் என்னன்னா, தமிழ்நாட்டுல எல்லா சமுதாயங்கள் இப்ப இடஒதுக்கீடு வந்து சாதி அடிப்படையில் தான் கொடுக்குறாங்க இந்தியா முழுவதும். அந்த சாதி கணக்கெடுப்பு 1931 தான் கடைசியா எடுத்தாங்க, வெள்ளக்காரன் எடுத்துட்டு போனாங்க. அந்த கணக்கு வச்சுதான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க இடஒதுக்கீடு கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆ.
இந்த 100 ஆண்டுகள்ல எந்தெந்த சமுதாயம் அதுல பயன்பெற்று இருக்கிறாங்க, எந்த சமுதாயம் பயன் பெறல, எந்த சமுதாயம் மோசமா இருக்குது, ரொம்ப மோசமா இருக்குன்னா கண்டறிய வேண்டும். லேட்டஸ்ட் டேட்டா வேணும், சயின்டிபிக் டேட்டா வேணும். சாதி வாரி கணக்கெடுப்புனா தலையை கணக்கெடுக்கிறது கிடையாது. ஒவ்வொரு சமுதாயமும் சமூக பின்தங்கிய நிலை, சோசியல் பேக்வர்ட்னஸ். இப்ப ஒரு சமுதாயம்னா இது எத்தனை பேர் இதுல குடிசையில இருக்கிறாங்க, எத்தனை பேர் வீடு இருக்கு, அந்த வீடு எவ்வளவு சின்னதா இருக்கா, பெரியசா இருக்கா, பாத்ரூம் இருக்கா, அதுல அங்க இருக்கிறவங்களுக்கு பட்டதாரிகள் இருக்கிறாங்களா, அதுல விவசாயமா கூலியா, விவசாய நிலம் எவ்வளவு இருக்கு, அரசு வேலையில இருக்காங்களா, தனியார் வேலை, இதெல்லாம் கண்டறியணும். கண்டறிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுங்க, சலுகைகள் கொடுங்க, நலத்திட்டங்கள் கொடுங்க. பீகார்ல கொடுத்தாங்க 94 லட்சம் குடும்பங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கும் கொடுக்குறாரு. அப்ப அது மாதிரி திட்டம் கொடுத்தாதான் வளர்ச்சி வரும். உண்மையான வளர்ச்சி இதுதான்.
ஆ.
நீங்க சும்மா 1000 ரூபாய் மகளிர் உதவித்தொகைன்னு சொல்லி 1000 ரூபாய் கொடுத்தா அதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. அதெல்லாம் வெள்ளத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்கறதெல்லாம் நலத்திட்டம், திட்டம் கிடையாது. திட்டத்துக்கும் நலத்திட்டத்துக்கும் நீங்க புரிஞ்சுக்கணும் முதல்ல.
சார்.
சும்மா நாங்க 1000 ரூபாய் கொடுக்குறோம், 2000 ரூபாய் கொடுக்குறோம், 6000 ரூபாய் கொடுக்குறோம்னா அதெல்லாம் நலத்திட்டம், வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ், பிளான் கிடையாது. நீங்க உண்மையிலேயே வளர்ச்சி வேணும்னா பிளான், திட்டங்கள் கொடுங்க. 108 ஆம்புலன்ஸ் திட்டம், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம் திட்டம். இதனால கோடிக்கணக்கான மக்கள் பயன்பெறுகிறார்கள். உயிரை காப்பாற்ற திட்டம், இதுதான் உண்மையான திட்டம்.
ஆமாம், எழுதணும்.
நீங்க நாங்க 1000 ரூபாய் கொடுத்தோம், 6000 ரூபாய் கொடுத்தோம், 2000 ரூபாய் கொடுத்தோம், அதெல்லாம் வந்து வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ். வெல்ஃபேர் ஸ்கீம்னா அந்த மக்கள் அதை எடுத்துக்கிட்டு அடுத்த நாள் காலை மறந்துட்டு போக போறாங்க. அவங்க அதனால அவங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. அந்த அந்த காசு கொடுக்கறதுல யாருக்கு தெரியுமா அதிக பயனு? டாஸ்மாக் கடைக்கு தான்.
ஆ.
இப்போ தெளிவா சொல்றீங்களா? முன்னாடி 10 வருஷ காலத்துல வந்து அதிமுக ஆட்சி ஆளும்போது நீங்க இதை எந்த அளவுக்கு வலியுறுத்துனீங்க? நீங்க அதை 10 வருஷம் தொடர்ந்து இல்ல சார், இப்போ
எத்தனையோ எங்களுடைய அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் கிடையாது. அதாவது 1980ல எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர் சங்கம் தொடங்கிய அந்த முதல் கூட்டத்துல, முதல் மாநாட்டுல முதல் தீர்மானம் தமிழ்நாட்டுல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும். இப்ப நினைச்சு பாருங்க, 44 ஆண்டுகளுக்கு முன்பு மாநாட்டுல முதல் தீர்மானம். அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்களை பல முறை சந்தித்து இதை வலியுறுத்தினார் எங்க ஐயா அவர்கள். எம்ஜிஆர் அவர்கள் பிறகு ஜானகி அம்மையாரும் இப்ப வலியுறுத்தினார். அதன் பிறகு இடைக்காலத்துல வந்து கவர்னர் ஆட்சி வந்தது, PC Alexander, அவரையும் வலியுறுத்தினார். வலியுறுத்தி அவர் வந்து ஏத்துக்கிட்டார். அப்போ சிவசுப்பிரமணியம் கமிட்டின்னு நினைக்கிறேன் அவர் போட்டாங்க அப்போ. அதுக்கப்புறம் கலைஞர் அவர்கள் வந்தார். கலைஞர் வந்த உடனே முதல் வேலையா அந்த சிவசுப்பிரமணிய கமிட்டியை ரத்து பண்ணார். அவரையும் பார்த்து வலியுறுத்தினார். ஜெயலலிதா அம்மையாரும் பல முறை பார்த்திருக்கார். எடப்பாடி பழனிசாமி அவர்களை பல முறை பார்த்து வலியுறுத்தி, அவர் வலியுறுத்தினார், நான் வலியுறுத்தினேன், பல முறை வலியுறுத்தினோம். அதன் பிறகு இப்பொழுது இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக பார்த்திருக்கிறாரு, நானும் பல முறை பார்த்திருக்கிறேன், வலியுறுத்திருக்கிறோம். இவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு ஒண்ணும் புரியல. இது வந்து ஒரு சயின்டிபிக் டேட்டா எடுக்கிறது. இப்போ ரோட்ல போற திருநாயங்கள்லாம் எண்ணிக்கை என்றீங்க, நீங்க இருக்கிற எத்தனை மாடு இருக்குன்னு என்றீங்க, வேடந்தாங்கல் எத்தனை பறவைகள் வருது வெளிநாட்டுல பறவைகள் இருந்து என்றீங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய நிலைப்பாடு உங்களுக்கு புரிய தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆவல் இல்லையா? உங்களுக்கு ஆர்வம் இல்லையா? எந்த நிலையில இருக்கிறாங்க, எப்படி பண்ணணும், இது சயின்டிபிக் டேட்டா வேணும். எல்லாத்துக்கும் டேட்டா வேணும். இது மட்டும் கிடையாது, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. அந்த வழக்கு என்னன்னா 69 விழுக்காடு இடஒதுக்கீடை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க. அதுல தீர்ப்பு இல்ல, ஒரு முதல் கட்ட தீர்ப்புனா 2010 நீதிபதிகள் அங்க உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க, டேட்டா கொடுங்க எங்களுக்கு, ஜஸ்டிஃபை பண்ணுங்க, 69% தமிழ்நாட்டுல SC ST MBC BC இருக்கிறாங்களா, ஜஸ்டிஃபை பண்ணுங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு வரைக்கும் எடுக்கல. அந்த வழக்கு இன்னும் இருக்கு. திடீர்னு அந்த வழக்கு எடுத்து உச்சநீதிமன்றத்துல ரத்து பண்ணிட்டாங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. அப்ப இவ்வளோ பிரச்சனை இருக்கிறப்போ கண்ணும் காணாம எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றதுல இது வந்து ஏமாற்று வேலை. இது யாரை ஏமாத்துறீங்க நீங்க? மத்த மாநிலங்களுக்கு அதிகாரம் இருக்குது, உங்களுக்கு அதிகாரம் இல்லையாமா? நான் தான் சொல்றேன், பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கு, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லையாமா?
இன்னைக்கு தொடர்ந்து மதுபான கடையெல்லாம் வந்து கிராமம் வரைக்கும் போயிடுச்சு. வீட்டில் வீட்டை விற்கிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கஞ்சா வரைக்குமே மது எல்லாமே கிராமப்புறம் வரைக்கும் போயிடுச்சு.
அதுதான் அந்த நல்ல அதுதான் இப்போ என்னன்னா, தமிழ்நாடு பேரை மாத்தி கஞ்சா நாடா மாத்திடலாம்.
ம்.
அதாவது தமிழ்நாட்டுல தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க.
நான் ஊர் ஊரா சொல்லல, தெரு தெருவா எல்லா ஊர்லயும் வித்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. முதலமைச்சர் கிட்ட நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் ஒவ்வொரு முறையும் முதலமைச்சரை நேர்ல சந்திச்ச நேரத்துல தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. அதாவது குறைஞ்சது ஒரு மாசம் மாசம் மாவட்ட எஸ்பிக்கள், மாவட்ட கலெக்டர்களை அழைத்து இதுக்கு ஒண்ணுக்கு மட்டும்தான், இந்த போதை பொருட்களை ஒழிக்கிறதுக்கு அதுக்கு மட்டும்தான், மத்ததெல்லாம் நீங்க பொதுவா கூட்டிட்டு போங்க, ஏன்னா அப்பதான் வந்து ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும் அப்படின்னு பல முறை சொல்லியும் ஒண்ணுமே நடக்கல. அதாவது கஞ்சா 1.0, 2.0, 3.0, 4.0, கஞ்சா டிரைவ் 5.0 அப்படின்னு பேர் தான். ஒவ்வொரு முறையும் ஒரு 2000 பேர் 3000 பேர் கைது பண்ணுவாங்க. அவன் 5 நாள்ல வெளியில வந்துருவான். அது யார் கொடுக்குறா, யார் சப்ளை பண்றா? அன்னைக்கு திருவண்ணாமலை மாவட்டம் போயிருந்தேன். அதாவது ஆந்திராவில இருந்து கஞ்சா வருது. திருவண்ணாமலை மாவட்டம், அந்த மாவட்டத்தை இனி காப்பாற்ற முடியுமான்னு தெரியல. மாவட்டத்தை அந்த மக்களை, இளைஞர்களை காப்பாற்ற முடியுமான்னு தெரியல எனக்கு. அந்த மாவட்டத்துக்கு உள்ள போனோன்னே எனக்கு பயம் வந்துடுச்சு. என்னடா இவ்வளோ மோசமா இருக்குது. அந்த கிராமத்துல இருக்கிற ஒவ்வொரு இளைஞனும் இன்னைக்கு கஞ்சா அடிச்சுக்கிட்டு அவன் என்ன நடக்குதுன்னே தெரியல. எங்க தெரியுமா அதிகமா வித்துடுறாங்க? ஏவாவேலு அமைச்சர் ஏவாவேலு தொகுதியை தான் திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலை நகரத்துல தெரு தெருவா கிடக்குது. அங்க ஆசிரம்ல என்ன பண்றாங்களே எனக்கெல்லாம் தெரியல எனக்கு. ஆனா அதை வச்சுக்கிட்டு வழிப்பறி நடக்குது, கொலை கொள்ளை கற்பழிப்பு எல்லாம் நடந்துட்டு இருக்குது. அந்த தொகுதியினுடைய அமைச்சர் அவர், அந்த மாவட்டத்துல அமைச்சர் அவர் அமைதியா இருக்கிறார். ஒருவேளை அவருக்கு ஒரு எண்ணமான்னு தெரியல, எல்லாம் அப்படியே யோசிக்காம சிந்திக்காம இருக்கணும்னு ஒரு எண்ணத்துல இருக்காருன்னு தெரியல எனக்கு. ஒரு மாவட்டமே அழியுது இங்க, ஒரு மாநிலமே அழிஞ்சிட்டு இருக்குது. ஆனா முதலமைச்சர் அமைதியா இருக்கிறாரு, அமைச்சர் ஆட்சியாளர்கள் அமைச்சரா இருக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாம கஞ்சா யாராலும் விற்க முடியாது, ஒரு பொட்டலம் விற்க முடியாது. அப்போ நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே மதுவை கொடுத்து அழிச்சு ஒழிச்சிட்டீங்க. இந்த தலைமுறை மதுவால மது இல்லாம இருக்க முடியாது, தலைமுறை இருக்க முடியாது. அடுத்தது கஞ்சா. அப்போ என்ன நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அதாவது இப்ப தேர்தலுக்கு முன்பு எத்தனையோ வாக்குறுதி கொடுத்தாங்க திமுக. அதுல முக்கியமான வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்து ஒரே வாரத்தில் நீட்டை ஒழிப்போம். ஒரே வாரத்துல கையெழுத்து போட்டு, யார் கையெழுத்து போட போறாங்க? ஆயிடுச்சு, 3 வருஷம் ஆயிடுச்சு. இப்ப வந்து கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் வாங்கி என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இந்த கையெழுத்தை அதாவது தவறான வாக்குறுதியில கொடுக்க கூடாது. நீட்டு தேர்வு நிச்சயமா தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஒண்ணு. நீட்டு தேர்வு ஏழை மாணவர்களுக்கு எதிரானது, சமூக நீதிக்கு எதிரானது, கிராமப்புற மாணவர்களுக்கு எதிரானது. இப்ப சமீப காலத்திலேயே பார்த்துட்டோம். நீட்டு தேர்வு கொண்டு வந்த காரணமே வந்து தரமான மருத்துவர்கள் நாங்கள் கொண்டு வரணும்னு அந்த இடத்துல கொண்டு வந்தோம்னு உச்ச நீதிமன்றத்துல மத்திய அரசு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது, கமர்ஷியலைசேஷன் மெடிக்கல் எஜுகேஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த காரணம் கொண்டு வந்தாங்க. அவங்க சொன்ன 2 காரணமும் தோற்கடிக்கப்பட்டுச்சு. நீட்டு தேர்வுனா இன்னைக்கு லாஸ்ட் இயர் இப்போ கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா பிஜி வந்து எவ்வளவு எலிஜிபிலிட்டி நீட்டுக்குன்னா 0. ஓ, எதுக்கு ஏன் நீட் வச்சிருக்கிறீங்க? எலிஜிபிலிட்டி வந்து 0 மார்க்னா அப்ப எதுக்கு இந்த தேர்வு வச்சிருக்கிறீங்க நீங்க? அது இல்லாம எம்பிபிஎஸ்க்கு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பையன் 540 மார்க் வாங்கியிருக்கிறான். 720க்கு 540 மார்க் வாங்கியிருக்கிறான். ஆனா அவங்க அப்பா வந்து விவசாயி. அவனால வந்து எம்பிபிஎஸ் கிடைச்சு படிக்க முடியல. கிடைச்சதுன்னா பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் கிடைச்சிருக்கு, படிக்க முடியல. அங்க பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல அவனால 5 லட்சம் 6 லட்சம் ஃபீஸ் கட்டணும். ஆனா இன்னொரு பையன் 115 மார்க் வாங்கியிருக்கிறான். அவங்க அப்பா கோடீஸ்வரன். அவன் என்ன பண்ணிருக்கான், பிரைவேட் மெடிக்கல் காலேஜ்ல 26 லட்சம் கொடுத்து ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் கட்டி படிச்சுட்டு இருக்கிறான். அப்போ நீங்க 540 மார்க் வாங்கின பையன் படிக்க முடியல, 115 மார்க் வாங்கின பையன் படிச்சுட்டு இருக்கிறான்னா அப்போ நீங்க என்ன நியாயத்தை கொண்டு வரீங்க நீட்ல? அது மட்டும் இல்ல, நீட் கோச்சிங் சென்டர்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி ரூபாய், 2 லட்சம் கோடி ரூபாய் வருமானம் கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கோச்சிங் சென்டர்ஸ்.
கோச்சிங்.
இந்த மெடிக்கல் காலேஜ் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க, கோச்சிங் சென்டர் கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப நீங்க கமர்ஷியலைசேஷன் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் சொன்னீங்க, அதை சுத்தமா முழுமையா மாறிடுச்சு, வணிகமயமாக்கிடுச்சு, ஆயிடுச்சு.
110 மார்க் வாங்குற பையன் டாக்டர் ஆனான்னா அவன் ஆப்ரேஷன் கத்திரிக்கோலை வச்சு தச்சிருவான்.
என்ன பண்ண போறாங்க? ஆமா, அப்புறம்
அந்த சம்பவம் தான் நடக்கும்.
<laughs>